أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அடுத்து திருவள்ளூரை சேர்ந்த ஜக்கரியா என்ற சகோதரர் கேட்கிறாரு, கன்னையா குமார் நாக்கை வெட்டினால் 5 லட்சம் பரிசு தருவதாக குல்தீப் வாசினி கூறியிருக்கிறார். அவரை சுட்டுக் கொன்றால் 11 லட்சம் பரிசு தருவதாக பூர்வாஞ்சல் சேனா என்ற அமைப்பினர் அறிவித்திருக்கிறார்கள். இந்த அளவிற்கு அறிவிக்கிற அளவிற்கு கன்னையா குமார் செய்தது என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அவர் ஒரு தேச துரோகியா அப்படின்னு கேட்டு முடிச்சிருக்கிறார். யார் இந்த கன்னையா குமார்? நமக்கெல்லாம் தெரியும், மீடியாக்கள்ல சில நாட்களாகவே சில வாரங்களாகவே ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு செய்தி. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் படிக்கிற மாணவர் அமைப்பினுடைய தலைவர் அவரு ஒரு கூட்டத்தில், மாணவர் கூட்டத்தில் பேசின பேச்சு தேச துரோக பேச்சு, தேச துரோக கோஷங்கள் அவங்க போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேச துரோக வழக்கு அவர் மேல பதிஞ்சு சிறையில் அடைச்சிச்சு. இப்பொழுது அவர் ஜாமீன்ல வெளியில வந்திருக்கிறார். இப்போ இவரைத்தான் தேச துரோகின்னு சொல்லிட்டு பாஜக அரசு முத்திரை குத்தி இருக்கிறார். அதுக்கு அதை பத்தி தான் இவங்கெல்லாம் இப்படி சொல்றாங்க. ஒருத்தர் வந்து 5 லட்சம் ரூபாய் பரிசு தர்றேன், அவர் நாக்க வெட்டிட்டு வாங்குறான். இன்னொருத்தன் அறிவிக்கிறான் 11 லட்சம் ரூபாய் பரிசு தர்றேன், ஆளைய காலி பண்ணிட்டு வாங்குறான் அப்படின்னா அவர் அந்த அளவுக்கு அவர் என்ன பண்ணாருன்னா இவர்களுடைய வண்டவாளத்தை தோல் உரிச்சார். இந்த இந்துத்துவ சிந்தனை எவ்வளவு மோசமானது, அவங்களால் இந்த தேசத்திற்கு எவ்வளவு கேடு நிகழ்ந்திருக்கிறது, அதை பட்டவர்த்தனமாக்கினார். பாரத தாய் பாரத தாய்னு எப்படி வேஷம் போட்டுக்கிட்டு அலைகிற, எங்க அம்மாவும் இந்த நாட்டில் உள்ள இந்த பாரதத்தில் உள்ள ஒரு தாய் தானடா, எங்க அம்மாவை நீ ஏத்துக்கிறியா? அவர் கேள்வி கேட்டார். எங்க அம்மா ஒரு ஏழை குடும்பத்துல உள்ளவன், அவர் சத்துணவு சமைச்சு என்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறா, படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறா. உன்னுடைய பாரத தாய் பட்டியலுக்குள்ள எங்க அம்மாவுக்கு இடம் இல்லாட்டி அந்த தாயை மதிக்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை. இவனை போடுற எல்லா போலி வேஷத்தையும் அவ்வளவு அழகா தோல் உரிச்சார். சட்டம் தான் எங்களுக்கு பெருசு, ஆனா நீ சட்டம் பெருசுன்ற போர்வையை சொல்லிக்கிட்டு சட்டத்துக்கு எதிராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற, சட்டத்தை நீ மதிக்கல, சட்டத்தை காலில் போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கிற, தேசிய கொடிய நீ மதிக்கிறது இல்ல, உனக்கு காவி கொடி தான் பெருசா தெரியுது அப்படின்ட்டுன்னு இந்த இந்துத்துவா பாஜக சிந்தனை உடையவர்கள் செய்து கொண்டிருக்கிற அட்டகாசங்களை எல்லாம் அவர் தன்னுடைய உரையில் போட்டு உடைத்தார். அது தன்னுடைய குட்டு வெளிப்பட்டு போச்சே, இத்தனை ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு மத்தியில நம்மை பற்றிய செய்திகள் வெளிப்பட்டு விட்டதேங்கிற கோபத்துல அநியாயமாக அவர் மேல இந்த தேச துரோக வழக்கு போட்டாங்க. அதுக்காக வேண்டி ஜோடித்து ஆதாரங்களை திரட்டுறாங்கிற பேர்ல பொய்யான ஆதாரங்களை தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. கோஷம் போட்டாங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கோஷம் போட்டாங்க, இந்தியாவுக்கு எதிராக கோஷம் போட்டாங்க. எல்லாம் போயிட்டு லேப்ல டெஸ்ட் கொடுத்துட்டு வந்த பிறகு பார்த்தா அப்படியெல்லாம் ஒன்றும் போடப்படல, எல்லாம் இவங்களா உருவாக்கணும் பொய்யான ஆதாரம்ங்கிறது தெளிவாயிடுச்சு. அப்ப வேணும்னு இவர் வந்து தேசத்தின் மீது நாங்கள் பற்று வைத்திருக்கிறோம், தேசியத்தை மதிக்கிறோம், இந்த தேசத்தினுடைய சட்டத்தை கடைபிடிப்போம், அதற்கு எதிராக யார் செய்தாலும் அதை ஒத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்சவர் மேல, பேசினவர் மேல அவரை தேச துரோகின்னு சொல்லிட்டு சித்தரிச்சு கொண்டு போய் பொய்யான பொய் வழக்கு தான் போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கு போடுறதுக்கான முகாந்திரம் இல்லை. அந்த குட்டு வெளிப்பட்ட கோபத்துல தான் இந்த பேச்செல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒன்றும் புதிய பேச்சும் கிடையாது. இந்த பாஜக ஆட்சி வந்த 2 வருஷத்துல பாத்துக்கிட்டு இருங்க, இவர்கள் பேசுகிற அனைத்து பேச்சுமே எல்லாம் வன்முறை பேச்சு தான். ஏன் இதே கண்ணையா மேட்டர்ல பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்துல தேசிய பாஜகவுடைய தேசிய செயலாளர் ஹெச் ராஜா என்ன சொன்னாரு? அந்த கல்லூரியில கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் ஒருத்தரா இருக்கிற டி ராஜாவுடைய மகளும் படிக்கிறார். இவர் என்ன சொல்றாரு? ராஜா தன்னுடைய மகளை சுட்டு கொல்லணும், இந்த கொல்லணும், வெட்டணும், குத்தணும், நாக்க இருக்கணும், இதேதான். அந்த அமீர் கான் பேசினாரு. அமீர் கான் தன்னுடைய மனைவி வந்து இந்த நாட்டில் இருக்கிறதுக்கு அச்சப்படுறாங்க, வெளியே போயிடலாமான்ற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு குடும்பத்துல நிலைமை ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு நாட்டுடைய நிலவரத்தை பட்டவர்த்தனமா நடிகர் அமீர் கான் சொன்னாரு. உடனே அவரை வந்து கொல்லணும், அவரை போய் கன்னத்துல அடிச்சுட்டு வா, அடிச்சுட்டு வர்றவனுக்கு லட்ச ரூபா பரிசு தரப்பெல்லாம் அறிவிச்சாங்க. ஆரம்பத்திலிருந்து பேச்சு என்பது வன்முறை பேச்சாகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இவங்க வளர்ந்தது உருவானது எல்லாமே முஸ்லிம்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், அவர்களுடைய ரத்தத்திலே தான், அவருடைய மானமரியாதையை சுரண்டித்தான், அதன் மீதுதான் இவர்கள் தங்களுடைய அமைப்பினுடைய வளர்ச்சியை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி மத்திய அமைச்சர் இருக்கிற ஒரு பொம்பளையே பேசிச்சு, சாமியார்கள் பேசுகிறார்கள். என்ன பேசுறாங்க? இந்த மாதிரி யாரெல்லாம் பாஜக ஆதரிக்கலையோ ஓட்டு போடலையோ அவங்க எல்லாருமே நல்ல பிறப்பு பிறக்கல, இந்த அளவுக்கெல்லாம் கடுமையா மொத்த இந்தியர்களையுமே அவர்களுடைய பிறப்பையும் அவங்களுடைய தாய்மார்களையும் கேலி செய்யக்கூடிய அளவுக்கெல்லாம் கடும் பேச்சு பேசிக்கொண்டு திரிகிறார்கள். இது பேசுவதற்கான காரணம், இப்படி எல்லாம் பேசி வன்முறையை தூண்டி அதன் வழியாக ஒரு அரசியல் ஆதாயத்தை பெறலாம், முஸ்லிம்களுக்கு எதிராகவும் ஜனநாயகவாதிகளுக்கு எதிராகவும் கம்யூனிஸ்ட் சிந்தனை உடையவர்களுக்கு எதிராகவும் வன்முறையை தூண்டும் பொழுது நமக்கு ஆதரவா ஒரு கூட்டம் தரணும், அதை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய அரசியல் லாபங்களை அடையலாம்னு சொல்லிவிட்டு கணக்கு போட்டு இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய பேச்சுக்கள் வந்து ஒரு வகையில் நன்மையைத்தான் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது. பல பேர் பயந்து கொண்டு தீமையாக இருக்குமோ நினைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல அது ஒரு பெரிய நன்மை உண்டாகி இருக்கிறது. ஏன்னு கேட்டா 2 வருஷத்துக்கு முன்னாடி மோடி முன்னிறுத்தப்பட்டு பாராளுமன்றத்தில் ஜெயிச்சு அவங்க ஒரு நல்ல ஒரு அதிகாரத்துல வந்து உட்காரும் பொழுது நாட்டு மக்கள்ல அதிகமானவர்களுக்கு அவர்கள் மேல நம்பிக்கை இருந்துச்சு. என்ன மாதிரி செய்வாங்க, நாட்டுக்கு நல்லது செய்வாங்க, ஏதோ ஒரு வகையில நாட்டை முன்னேற்றிடுவாங்க அப்படி எல்லாம் நினைச்சாங்க. இப்ப வந்து உட்கார்ந்து 2 வருஷத்துல பேசுற பேச்சு, போகிற போக்கு, இதையெல்லாம் பார்த்த பிறகு நடுநிலையாக நம்பிக்கை வச்சாங்களே அந்த மக்களும் இப்ப விரக்தி நிலைக்கு போயிட்டாங்க. ஆகா, தப்பானவனை தேர்ந்தெடுத்துட்டோமே, என்னைக்குடா இந்த ஆட்சி ஒழிய போகுது என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிற அளவுக்கு நிலைமை உண்டாயிருக்கிறது. எனவே அணைய போகிற விளக்கு சுடர் விட்டு பிரகாசிக்கும் என்பார்களே, அதுபோல இவர்கள் போடுகிற ஆட்டம் இவர்களுடைய அஸ்தமனத்திற்கான ஒரு ஆதாரமாக நமக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நாம புரிந்து கொள்ள வேண்டும்.